108 திவ்ய தேசங்களில் இங்கு மட்டும்தான் உப்பில்லா நிவேதனம். அது மட்டுமல்லாமல் திருப்பதி பெருமாளின் அண்ணனாக கருதப்படும் திருநாகேஸ்வரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள ஒப்பிலியப்பன் திருக்கோவிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இது போன்ற ஆன்மீகம் பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இத்தலத்தின் மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒப்பிலியப்பன் அல்லது திருவிண்ணகரப்பன். உற்சவர் யாருன்னா பொன்னப்பன். தாயார் யாருன்னா பூமாதேவி. இத்திருத்தலத்தின் தீர்த்தம் என்னன்னா அகோத்திர புஷ்கரணி. இத்திருத்தலம் அமைந்துள்ள இடத்திற்கு புராண பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா திருவிண்ணகரம். இந்த திருத்தலத்தை வந்து பேயாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் வந்து மங்களாசாசனம் பாடியிருக்கிறாங்க. அதே மாதிரி 108 திவ்ய தேசங்களில் இத்திருத்தலமானது 13வது திவ்ய தேசமாக விளங்குகிறது.